2004 திமுக தான் மத்திய அரசு, இவங்க சொன்னதுதான் சட்டம். அப்போ என்ன பண்ணிருக்கணும் சார், மாநில சுயாட்சிகள்லாம் பண்ணுங்கன்னு சோனியா காந்தி கேட்டிருக்கணும்ல. ஒரு வார்த்தை பேசல. மாறனுக்கு இந்த பதவி கொடுங்க, பாலுவுக்கு இந்த பதவி கொடுங்க, ராஜாவுக்கு இந்த பதவியை கொடுங்க. பதவி தான் கேட்டீங்களே தவிர மாநில சுயாட்சியை பற்றி யாரும் கேட்கல. குடும்பத்தை பற்றி தான் பேச்சு. மக்களுக்கு மாநில சுயாட்சி பாயசம். ஆனா என்ன, நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய கட்சியும் அதை வளர்க்கணுமே தவிர அதுக்கு அதிகாரம் தேவைன்னு இதை விட ஒரு மோசடி அரசியலை நம்ம பார்க்க முடியாது. அதனால மத்தியில் கூட்டாட்சின்னாக்க சோனியாவும் கருணாநிதி குடும்பமும் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சின்னாக்க எங்கள் குடும்ப ஆட்சி, இப்படி தான் இருந்தது. 3 படி திராவிட பரிணாம வளர்ச்சியில் தமிழ்நாடு என்ன கண்டது என்று கூறுகிறேன். இந்த அடுத்ததுக்கு தான் வரப்போகிறேன். இது வரைக்கும் மூணாவது வரைக்கும் பார்க்கணும். குடி இல்லாத ஒரு தலைமுறைக்கு குடிப்பழக்கம் முதலே சொன்னேன். ஜாதி சிறுபான்மை மத ஹிந்து விரோத அரசியல் தமிழ்நாட்டில் இருந்ததே கிடையாது. இவங்க தான் கொண்டு வந்தாங்க. தமிழ்நாட்டில் மதத்தை பற்றி தெரியவே தெரியாது. பாயங்களும் நாமும் ஒன்றா இருந்தோம். கொஞ்சம் பேர் அப்படி இப்படி இருந்திருக்கலாம். ஆனால் அரசியலில் இவங்களை எப்படி ப்ரமோட் பண்ணணும், அவங்களுக்கு இது பண்ணணும், தவறான ஆட்களை பூரா ப்ரமோட் பண்ணி இது பண்ணதெல்லாம் இவங்க தான். இஸ்மாயில் யார்? இஸ்மாயில் தேச பிரிவினையை ஆதரித்தவர். 1967 ஒரு கூட்டணியில் அவர் இருந்தார். இதெல்லாம் காங்கிரஸ் காலத்தில் நடந்திருக்காது, நடந்திருக்க வாய்ப்பு இருக்க, நடந்திருக்க முடியாது. நம்ம துரதிருஷ்டம். காமராஜனுடைய வீழ்ச்சி, இந்த ரவுடி கும்பலினுடைய சத்தம், இதை எதிர்த்து பேசிய திறமை இல்லாத காங்கிரஸ் தலைவர்கள். மஸ்டர் ரோல் ஊழலிருந்து 1971 மற்ற தமிழ்நாட்டில் நான் அந்த சமயத்தில் தான் மாணவர் காங்கிரஸில் இருந்தேன். காலாலெல்லாம் கையெழுத்து போட்டாங்க சார், தெரியுமா உங்களுக்கு? ரெண்டு கையாலையும் கையெழுத்து போட்டு, ஊரில் இருக்கிறவங்க கையெழுத்து போட சொல்லி, டிரைவருக்கு கையெழுத்து போட சொல்லி, வீட்டில் இருக்கிறவங்களாம் கையெழுத்து போட சொல்லி, காலாலேயே கையெழுத்து போட்டாங்கன்னு போலீஸ் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணாங்க. மஸ்டர் ரோல் கேஸ் 1971 ஆரம்பித்தாங்க. 2011 2G ஊழல் வரை. ஊழலுங்கிறது தமிழ்நாடு அரசியலில் வந்ததே அதனால தான். இந்த ஊழலை பற்றி பேசும்போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பெரிய பெரியவர்களோட பழைய காமராஜோடு பேசியிருக்கேன் சின்ன வயசில். எவ்வளோ சிம்பிளாக சாதாரணமாக வந்து ஒரு படுக்கையை போட்டு இதில் உட்காந்துருப்பார், நம்ம கீழே உட்காந்துருப்போம். எவ்வளோ சிம்பிளாக இருப்பார். அவர் சோ சொன்ன மாதிரி அவர் இறந்த அன்று அவருடைய பீரோவை திறந்தபோது 28 ரூபா பணமும் ஒரு துக்ளக் பேப்பர் இருந்தது, மேகசின் இருந்ததுன்னு சொல்லுவார். அவரை போய் நீ இந்த சொத்தை வாங்கிட்ட, அந்த சொத்தை வாங்கிட்ட, வெளிநாட்டில் பணம் இருக்கிறது, அவர் சொன்னார், நீங்கள் என்ன இடத்துல கையெழுத்து போட்டு கொடுக்கலாம் கொடுங்க. அவர் பாவம், இவங்களை இந்த மாதிரி ஒரு காட்டுமிராண்டி கும்பல் அவர் நினச்சி கூட பார்த்துருக்க முடியாது. அது நோட்டுக்கு ஓட்டு அரசியல் தமிழ்நாட்டை குட்டிச்சவர் பண்ணது மாத்திரம் இல்லாத இது அண்டை நாடுகளுக்கும் அண்டை மாநிலங்களுக்கும் போய் இன்னைக்கு பல மாநிலங்களில் ஓட்டுக்கு நோட்டு கலாச்சாரம் தமிழ்நாட்டால தான் உருவாச்சு. இதுவும் திராவிட மாடல் தான். குடும்பத்துக்கு கட்சி அப்படின்னு ஆரம்பிச்சு குடும்ப சொத்தாகிவிட்ட கட்சி, இதுவும் திராவிட மாடல் தான். குடும்பத்துக்கென்றே ஆட்சி, அதுவும் திராவிட மாடல் தான். கிளை குடும்பங்களின் அசுர வளர்ச்சி பார்த்தீங்களா? 45 கோடி ரூபாய் சம்பளம் கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்கள்? முகேஷ் அம்பானியை விட அதிகம். யார் வாங்குறது தெரியுமா? சன் டிவியில் பெண்ணுரிமை காவேரி மாறன் வாங்குறாங்க. இந்த பணமெல்லாம் எப்படி இவங்களுக்கு சேர்ந்தது? அதிகாரத்தால் பணம், பணத்தால் அதிகாரம், அதால் பத்திரிகை, பத்திரிகையால் அதிகாரம். பெர்லுஸ்கோனின்னு ஒருத்தர் இருந்தார் இத்தாலியில். அவர் வந்து பண அதிகாரம் மாத்திரம் இல்லாத தொழிலதிபர், அவருக்கு பத்திரிகை அதிகாரம், அரசியல் அதிகாரம் மூன்றும் இருந்ததுனால அவர் இத்தாலியை ஆட்டி படைத்தார். அதுக்கு ஈக்குவலன் தமிழ்நாட்டில் நாம தான் இருக்கோம். அதனால இதை கண்டுபிடிக்க முடியாத ஊழல் ரமேஷ் சொல்லுவார், சோ அதிகம் சொல்லியிருக்காரு. கடல்ல தூர்வாரி கேள்விப்பட்டிருக்கீங்களா சார்? கடல்ல தூர்வாரி கணக்கு எடுக்க முடியுமா? சேது சமுத்திரத்தில் கடல்ல தூர்வாடுறதுக்காக தான் சேது சமுத்திரம் திட்டமே வேணும்னு கேட்டாங்க. அதுக்காக போராட்டம். தமிழ்நாட்டுக்கு சேது சமுத்திரம் தேவை, உனக்கு தூர்வாரணும் பணம் தேவை. தமிழகத்தில் தமிழ் தமிழ் என்று சொல்லி தமிழ் படிக்க தெரியாத ஒரு பெரிய வர்க்கத்தை உருவாக்கியிருக்காங்க. 40% 8ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு தமிழ் படிக்க தெரியாது. இதான் ஆய்வு, தமிழக அரசின் ஆய்வு. இப்போது ஸ்டாலினுடைய 4ஆம் பரிமாணத்தை எடுத்துக்குவோம். இந்த முதலாம் நாள் தொடங்கி அதுக்கு முன்னால் நான் கொஞ்சம் இவரை பற்றி சொல்லணும் சார். இதுக்கு முன்னால் இந்த கருணாநிதிக்கு வந்து எப்போவுமே அவர் ரொம்ப நாசுக்காக பண்ணுவார். தன்னை பற்றி புகழ்ந்து கேட்கணும்னு ஒரு ஆசை உண்டு. சோ அடிக்கடி சொல்லியிருக்கிறார். சினிமாக்காரங்களை சில பேரை கூப்பிடுவார், அது மாதிரி இலக்கியத்துறையில் சில பேரை கூப்பிடுவார். இவருக்கு ஒரு விழா நடத்தி அவங்க பேசுகிறது சந்தோஷமாக கேட்டுட்டு இருப்பார். அவருக்கு ஒரு பழக்கம் அது. எல்லாருக்குமே இந்த ஆட்ரினலின் ஃப்ளோவுக்காக பல பேர் புகழணும்னு ஆசை, புகழ் வராத போது இந்த மாதிரி புகழை கேட்டு வாங்குற ஒரு பழக்கம் உண்டு. அதை ரசிப்பார் அவர். ஆனால் ஸ்டாலின் தன்னை யாரும் புகழக்கூடாதுன்னு சொல்லிட்டார். என்னை யாரும் புகழக்கூடாது. நான் கூட நினச்சேன் வித்தியாசமான தலைவராக இருக்காருன்னு. ஆனால் அவர் என்ன பண்ணார், தன்னை தானாக புகழ்ந்துக்கிறார்.
நான் பார்ப்பதற்கு மாணவன் போல் இருக்கிறேன் என்று எல்லோரும் கூறுகிறார்கள். இதுக்கு அவர் எங்க காரணம்? பிரசாந்த் கிஷோர்னா காரணம். என்னை நம்பர் 1 முதல்வர் என்று கூறுகிறார்கள். யாரையாவது ஒரு அமைச்சரை விட்டு சொல்லக்கூடாதா? மூன்றாவது, கடிகாரம் ஓடும் முன் ஓடு என்று பாரதிதாசன் பாடலுக்கேற்ப நான் உழைத்து வருகிறேன். வேற யாராவது சொல்லக்கூடாதா? இது இவ்வளோ உழைக்கிறார் நரேந்திர மோடி, 24 மணி நேரம் வேலை பண்ணுறார். யாராவது சொல்கிறாங்களே தவிர, நான் அவரை பார்த்துருக்கேன். நான் பார்த்தபோது எப்போவுமே அவருக்கு உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்பேன். நல்லா இருக்கும். தூங்க முடியுதான்னு கேட்பேன். படுத்த உடனே தூங்கிடுவேன். 5 மணி நேரம் தூங்குறேன், எனக்கு அது போதும். என்ன சரீரம்! கிட்டத்தட்ட ஒரு அந்த தவத்தால் உருவானது நாடுங்கிறதுல ஒரு வெறி இருக்கு பாருங்க, அதனால் வருகிறது அந்த எனக்கு கோரிக்கை வைத்தால் நான் செய்வேன் என்ற நம்பிக்கை மக்களுக்கு இருக்கிறது. ஸ்டாலின், நான் சாதாரண ஸ்டாலின் அல்ல. ஓகே, புரியுதா? கருணாநிதிக்கு மஞ்சள் துண்டு போட்டுட்டார். ஏன் போட்டுட்டாருன்னு எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சாங்க. அவர் 3 விதமான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தார். இது போட்டுக்கிறதுக்கு கொஞ்சம் குளு குளுன்னு இருக்குது, அதனால போட்டுருக்கேன். அப்புறம் சொன்னார், பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு இல்லையா, அதனால போட்டுருக்கேன். இது கடைசியில் ஜோசியம் சொன்னது அதை போட்டுக்கன்னு சொல்லி. ஆனால் அதுக்கு விளக்கம் மாற்றி மாற்றி அது எப்படி போட்டுக்காதே இருக்க முடியல, விளக்கமும் கொடுக்க முடியல. ஸ்டாலின் வந்து அவர் 3 விளக்கம் கொடுத்தார் மஞ்சள் துண்டுக்கு. ஸ்டாலின் 3 மாதமாக திராவிட மாடல் ஆட்சிக்கு விளக்கம் கொடுத்து கொண்டிருக்கிறார். அதான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். திராவிட மாடல் ஆட்சி என்றால் அறிய ஒரு ஆண்டு பத்திரிகையில் முழுசா 365 பேப்பரை பார்த்தேன். 65 நாளும் 7-8 பேப்பர் புரட்டி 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 பார்த்தேன். நமக்கு கிடைத்த விளக்கத்தை இங்கே சொல்கிறேன் நான். முதல்ல சீஃப் மினிஸ்டர் ஆன உடனே தன்னுடைய ட்விட்டரில் I belong to Dravidian stock அப்படின்னு போட்டுக்கொண்டார். அது யார்? அது ஆக்சுவலாக அதை சொன்னது நான் திராவிட இனத்தைச் சேர்ந்தவன்னு சொன்னது அண்ணாதுரை. அது அவர் பேரை சொல்லக்கூடாதுங்கிறது இங்கிலீஷில் போட்டுட்டு தானாக போட்டுன்ற மாதிரி போட்டுட்டார். யார் இதெல்லாம் அவருக்கு அவர் செய்தார் சொல்லலை, அவருக்கு யாரோ இதெல்லாம் கூறி செய்கிறார்.
இன்னைக்கு நம்முடைய திமுக அமைச்சரவையில் 11 அமைச்சர்கள் கிட்டத்தட்ட இதே போன்ற வழக்கில் இருக்கிறாங்க. பொன்முடி அவர்கள் இந்த வழக்குக்கு இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. துரைமுருகன் அவர்கள் கேஸ் இன்னைக்கு வெள்ளூரில் நடந்துகிட்டு இருக்கு. KN Nehru அவர்கள் இதே மாதிரி டிவிஎஸ்சி கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. 2 கேஸ் அவர் மேலே. ஐ பெரியசாமி அவர்கள் மீது 4 கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. MRK Panneerselvam அவர்கள் மீது கேஸ் நடந்துகிட்டு இருக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்டில். KKSSR Ramachandran அவர் மீது கேஸ் நடக்குது. தங்கம் தென்னரசு அவர் மேலே கேஸ் நடக்குது. ரகுபதி அவர் மேலே கேஸ் நடக்குது. KR Periyakaruppan அவர் மேலே கேஸ் நடக்குது. TM Anbarasan அவர் மேலே கேஸ் நடக்குது. அனிதா ராதாகிருஷ்ணன் அவங்க மேலே கேஸ் நடந்திருக்கு. ஸோ 11 அமைச்சர்கள் மீது கூட கிட்டத்தட்ட தீர்ப்பு வரக்கூடிய தருவாயிலேயோ அல்லது கொடுக்கப்பட்ட தீர்ப்பு உச்சநீதிமன்றம் வந்து அதை ஏற்றுக்காம திரும்ப மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் இருக்கு. கீதா ஜீவன் அவர்களை பொறுத்தவரை டிசம்பர் 2022 அக்யூட் ஆயிருக்கிறாங்க. அதுவும் வந்து மாநில அரசு அப்பீல் போகாமல் இருக்கிறாங்க. ஸோ எங்களை பொறுத்தவரை 11 அமைச்சர்கள் மீது வழக்கு நிலுவையில் இருக்கு. ஒரு அமைச்சரின் மீது, திமுக அமைச்சரின் மீது திமுக அரசு இருக்கும் பொழுது நிரபராதி என்று சொல்லியிருக்கின்றார்கள். இவங்க அதுக்கு அப்பீல் போகணும். இவர்கள் அனைவரின் மீதும் கூட வேகமாக தீர்ப்புகள் வர வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய எதிர்பார்ப்பு. இந்த ஒரு தீர்ப்பில் நின்றக்கூடாது. ஏன்னா இதே வந்து காலம் கடந்த தீர்ப்பு. கிட்டத்தட்ட 2006 to 10 பீரியட்னா கிட்டத்தட்ட 13 ஆண்டுகள் கடந்து இந்த தீர்ப்பு வந்திருக்கு. கேஸ் எல்லாம் போட்ட பிறகு 5-6 ஆண்டுகள் கடந்து வந்திருக்கு. அதனால் வேகமாக மற்ற வழக்குகளுக்கும் தீர்ப்பு வர வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். என் கையில் வச்சிருக்கிற இந்த பேப்பரில் 12 கேஸ் டீட்டெயில்ஸ் வச்சிருக்கேன் சார். இது எல்லாமே இந்த திமுகவினுடைய சிட்டிங் அமைச்சர்கள். இவங்க எல்லோருமே டிவிஏசி போட்டு அது ஒரு லோவர் கோர்ட்டில் போய், டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் போய், sessions court, high court, supreme court வரைக்கும். சில பேர் சுப்ரீம் கோர்ட்டில் இருக்காங்க, சில பேர் ஹை கோர்ட்டில் இருக்காங்க, சில பேர் கீழ் கோர்ட்டில் இருக்காங்க. இது அனைத்துமே நீதிமன்றமும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசு நிறுவனம், குறிப்பாக department of vigilance and anti corruption, இவர்களுக்கு இடையிலே நடக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு. எல்லாத்துக்கும் கூட நம்ம பிஜேபி இழுக்க ஆரம்பிச்சா இது என்ன நியாயம் நான் கேட்கிறேன். பாரதிய ஜனதா கட்சிக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? நீதிபதி சந்திரசூட் அவங்க பொன்முடியினுடைய இன்னொரு வழக்குல தீர்ப்பு கொடுக்குறாங்க, அதுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் சம்பந்தமா? எல்லா விஷயத்துக்கு கூட திமுக டிஃபென்ஸ் வெளியே வந்து சொல்லணும். இன்னைக்கு நீதிமன்றம் இவ்வளவு கிளியரா 65% சம்பாதிச்சிருக்கிறாங்க எக்ஸ்ட்ரா, எந்தெந்த நிறுவனம்னு பேரை சொல்லியிருக்கிறாங்க. இதன் பிறகு கூட நீங்க வந்து அப்பீல் போறீங்கன்னு சொல்லுங்க, நான் ஏத்துக்கிறேன். நான் எல்லோருக்கும் அப்பீல் போறதுக்கு ரைட்ஸ் இருக்கு. ஒரு திமுக காரங்க இல்ல சார் நாங்க அப்பீல் போய் நாங்க நிரபராதின்னு ப்ரூவ் பண்ணுவோம், அந்த ஸ்டேட்மெண்ட்டை நானே சப்போர்ட் பண்றேன். எல்லோ மனிதரும் அப்பீல் போங்க, நிரபராதின்னு ப்ரூவ் பண்ணுங்க, உங்களுக்கு விட்டது. அதாவது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இதற்கு முன்பு திருக்கோவில்ல 5 முறை எம்எல்ஏவாக இருந்த குடும்பம் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் இருக்காங்க. அண்ணன் ஏஜி சம்பத் அவருடைய குடும்பம் 5 முறை திருக்கோவிலூர் எம்எல்ஏவா இருந்திருக்கிறாங்க. அவர் இன்னைக்கு திமுகவிலிருந்து விலகி பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர், அவர் எம்எல்ஏவா இருந்திருக்காங்க. அவருடைய தந்தை ஏஜி கோவிந்த்சாமி ஐயா எம்எல்ஏவா இருந்திருக்கிறாங்க. திமுகவுக்கு உதயசூரியன் சிம்பல் கொடுத்ததே கோவிந்த்சாமி ஐயாவுடைய குடும்பம். இதெல்லாம் பழைய சரித்திரம். அதனால திமுக அதெல்லாம் மறந்துட்டாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, அவ்வளவு லைட்டா நினைச்சிடாதீங்க. நீங்க நினைக்கிற மாதிரி திமுக ஆட்சியில் இருக்கு, அரசுல இருக்கு, அப்படியே போய் நிற்பாங்க, அப்படியே ஓட்டு வந்துடும். திருக்கோவிலூர் தொகுதியில 5 முறை எம்எல்ஏவாக இருந்த குடும்பத்தினுடைய மகன் அவர் எம்எல்ஏவா இருந்த ஏஜி சம்பத்தனை எங்கிட்ட தான் இருக்காங்க. மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் பிரதமராக முன்மொழிகிறாங்க. இப்ப நமக்கு அது தெரியும், மம்தா பானர்ஜி அவர்கள், அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் முன்மொழிந்தாங்க.
இன்னைக்கு அவர் ஏன் அந்த பொறுப்பை ஏத்துக்கல அப்படிங்கறத அவர்கிட்ட விட்டுருவேனா? அது காங்கிரஸ் கட்சி வேண்டான்னு நினைச்சாங்களா, இல்லை ஒரு ஸ்டாப் கேப் தலைவர் கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் நான் தலைவராக இருப்பேன்னு அவருக்கு சொல்லியிருக்காங்களா? அது காங்கிரசினுடைய ஜனநாயகம் எந்த அளவுக்கு இருக்குன்னு நமக்கு தெரியுங்கண்ணா. முதல் முறையாக இன்னைக்கு பாலிடிக்ஸ் என்பது இந்தி கூட்டணிக்குள்ளேயே காந்தி ஃபேமிலியிலிருந்து வெளியே வருது. இந்தி கூட்டணிக்கே இன்னைக்கு காந்தி என்கின்ற பெயர் வேண்டான்னு முடிவு பண்ணிட்டாங்க.
பிடிக்காதா?
நம்ம காந்தி ஃபேமிலியிலிருந்து வெளியே வரணும். இது இந்திய அரசியல்ல மிகப்பெரிய திருப்பம். அதை நம்ம உணர்ந்துக்கணும். எத்தனை பேர் உணரணும்னு தெரியல.
ம்.
ஏன்னா காங்கிரஸ் தான் ஹோல்டிங் பாயிண்ட், காந்தி குடும்பம் தான் ஹோல்டிங் பாயிண்ட் இருந்தது.
கையெழுத்தெல்லாம் போடணும்.
இந்தி கூட்டணியிலே இன்னைக்கு உடைஞ்சிருக்கு. பாராளுமன்றத்திற்கு வெளியே திரிணாமுல் காங்கிரசினுடைய எம்பி ஆக்ட் பண்ணி காட்டுறாரு, கை கட்டி சிரிக்கிறாங்க. அதில் எம் அப்துல்லா அவங்க இருந்தாங்க, ராஜா அவங்க இருந்தாங்க, திமுகவினுடைய எம்பிக்கள் இருந்தாங்க, ராகுல் காந்தி அவங்க செல்போன் வச்சு படம் எடுக்கிறாங்க. அதை வந்து துணை ஜனாதிபதியே தன்னுடைய வருத்தத்துள்ள பதிவு செய்கிறார். அதன் பிறகு மறுபடியும் கலாட்டா பண்றாங்க. அண்ணா, பிரதமரும் உள்துறை அமைச்சரும் ஒரு விஷயத்துல தெளிவா இருக்கிறாங்க, தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. அதாவது பார்லிமெண்டினுடைய செக்யூரிட்டி என்பது ஸ்பீக்கர்னுடைய கையில் இருக்கு. ஸ்பீக்கர் தான் பாராளுமன்றத்தினுடைய காம்ப்ளெக்ஸ்குள்ள இருக்கக்கூடிய செக்யூரிட்டிக்கு அவர் தான் இன்சார்ஜ். இன்னைக்கு இது நடந்திருக்கு, எல்லோருக்கும் வருத்தம் தான். பிரதமர் அவர்கள் சொன்னது போல இன்னைக்கு தேவை டிபேட் இல்ல, ப்ரோப். யாரு தப்பு செஞ்சாங்கன்னு கண்டுபிடிக்கிறது இன்னைக்கு வேணுமோ தவிர இது டிபேட் கிடையாது. எல்லாரும் ஒத்துக்கிறோம் தப்பு நடந்திருக்கு. தப்பு நடக்கலின்னு பாரதிய ஜனதா கட்சி சொல்லுச்சுன்னா டிபேட் வேணும். தப்பு நடந்திருக்கு, பார்லிமெண்ட் செக்யூரிட்டி காம்ப்ளெக்ஸ்குள்ள இது நடந்திருக்கு. அதுவும் பார்லிமெண்ட்னுடைய செக்யூரிட்டி டெல்லி போலீஸ் கையில இல்ல, ஸ்பீக்கர் ஆபீஸ் அதை பாத்துக்கிறாங்க, அதுக்குன்னு ஒரு குழு இருக்கு. அதெல்லாம் சொல்லிய பிறகு எதிர்கட்சிகள் அரசியல் செய்து பாராளுமன்றத்தை ஸ்தம்பிக்க வைக்கிறாங்க. அதுல முறைப்படி தான் சஸ்பென்ஷன் நடந்திருக்கோ தவிர ஆர்பிட்ரியா சும்மா 10 பேரை சஸ்பெண்ட் பண்ணுங்கன்னு யாரும் பண்ணலீங்கண்ணா. உருவத்தை கேலி பண்றதுக்கு அனுமதி கொடுக்க முடியுமா? அதை நீங்கள் நானும் ஏத்துக்குவோமா? நாளைக்கு தமிழ்நாட்டில் ஆட்சிகள் மாறும், காட்சிகள் மாறும். நான் உங்கள் உருவத்தை கேலி செய்தாலோ நீங்கள் கேலி செய்தாலோ ஜேர்னலிஸ்ட் நண்பர்கள் ஏத்துக்க மாட்டாங்க. அவர்கள் செய்தது உருவ கேலி, it's a caricature. அதை பண்ணிட்டு ராகுல் காந்தி கைத்தட்டி சிரிச்சு தன்னுடைய புகைப்படத்துல தன்னுடைய செல்போன் கேமரால அதை ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கார். இத்தனைக்கும் இந்தியாவினுடைய மூத்த கட்சி, 138 வருஷம் ஹிஸ்டரி இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்திருக்கிறாங்க. சுதந்திரத்திற்கு போராடிய கட்சியினுடைய தலைவர், அவருடைய மூதாதையர்கள் இந்தியாவினுடைய பிரதமராக இருந்திருக்கிறாங்க. அவரு கை கட்டி படம் எடுக்கிறார். இது எப்படி ஏத்துக்குவீங்க? ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன்ல ராஜ்யசபாவினுடைய சேர்மனா இருக்கிறவங்க யாருமே ஏத்துக்கலீங்க. நான் இந்தியாவில் யாருமே ஏத்துக்கல. அதை கண்டிச்சு ஹரியானால ஜட் அசோசியேஷன் அவங்க கொடுத்துருக்காங்க, ஜாட் அசோசியேஷன் தீர்மானம் போட்டிருக்காங்க. அதை கண்டிச்சு அவருடைய சொந்த ஊரான ஹரியானால எல்லா விவசாயிகள் அசோசியேஷன் தீர்மானம் போட்டிருக்காங்க. அவர் பிறந்த ஊர்ல எல்லோருமே கண்டிச்சிருக்கிறாங்க. இத்தனைக்கும் அவர் கூட வேலை செஞ்ச லாயர்ஸ், அவர் எந்த கோர்ட்ல வேலை செஞ்சாங்களோ லாயர் அசோசியேஷன் கண்டனம் சொல்லியிருக்காங்க. அதனால் அரசியலை விடுங்கண்ணே, அவர்கள் செய்தது தவறு. அதில்